சிரிச்சது ஒரு குத்தமாங்க? அதுவும் செல்ஃபிக்கு போட்டோ எடுக்கும்போது சிரிச்சது ஒரு குத்தமா அப்படின்னு கேட்கக்கூடிய வகையில ஒலிம்பிக்ல வெள்ளி பதக்கம் வென்ற வீரருக்கு ஒரு மிகப்பெரிய சோதனை ஏற்பட்டிருக்கு. அவரை அரெஸ்ட் பண்ணி இப்ப விசாரிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற சூழல் தான் இருக்கு. இதெல்லாம் எங்க நடந்துட்டு இருக்கு அப்படின்னா வடகொரியால நடந்துட்டு இருக்கு. வடகொரியாவை பொறுத்த வரைக்கும் வித்தியாசமான கட்டுப்பாடுகளுக்கு ரொம்பவே பேர் போனது அப்படின்னே சொல்லலாம். சிரிக்கிறது, உடை உடுத்துறது, எந்த டிவி சேனல் பார்க்கணும் அப்படின்னு பல்வேறு விதமான கட்டுப்பாடுகள் வடகொரியாவில் இருக்கிறத நம்ம பார்த்திருக்கோம். இந்த நிலையில ஒலிம்பிக்ல பதக்கம் வாங்கிட்டு வர்ற வீரர்களை அந்தந்த நாடுகள் எப்படி கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம சமீப காலமா பார்த்தோம். ஒலிம்பிக்ல பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு வந்தாலே அவங்களுக்கு அந்த பகுதியில ஒரு மிகப்பெரிய உற்சாக வரவேற்பு இருக்கும். ஆனா வடகொரியாவில ஒலிம்பிக்ல போய் பதக்கமே வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஆனா அவங்கள அரெஸ்ட் பண்ணி விசாரிச்சுட்டு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னா தென்கொரிய வீரர்களோட இணைந்து செல்ஃபி எடுத்திருக்காங்க. அந்த செல்ஃபில சிரிக்கவும் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த வீரர்கள் தற்போது அரெஸ்ட் பண்ணப்பட்டு விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வரப்பட்டிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. வடகொரியாவை பொறுத்த வரைக்கும் பல்வேறு கட்டுப்பாடுகள் இருக்கும். அதே போல பல ராக்கெட் ஏவுகணை சோதனைகளை செஞ்சு அண்டை நாடாக இருக்கக்கூடிய தென்கொரியாவுக்கு தொடர்ந்து ஏதாவது ஒரு வகையில தொல்லை கொடுத்து கொண்டே இருக்கிறாங்க. இதை அடுத்துதான் தென்கொரியாவுடனான எல்லைகளையும் வடகொரிய அரசு மூடியிருக்காங்க. தென்கொரியாவை எதிரி நாடாகவே கருதுறாங்கன்னு சொல்லலாம். சமீபத்துல இங்க இருந்து குப்பைகளை பலூன் மூலமாக கட்டி தென்கொரியாவில வடகொரியா போடுவது அப்படிங்கிறது வழக்கமான ஒரு செயலாக மாறி இருக்கு. அந்த அளவுக்கு தென்கொரியாவுக்கும் வடகொரியாவுக்கும் ஒரு வெறுப்பு போர் இருக்கு அப்படிங்கறத கவனிக்க முடியுது. இதனாலேயே வடகொரியர்கள் எந்த வகையிலும் தென்கொரியர்களோட தொடர்பில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத வடகொரியா ரொம்பவே ஸ்ட்ரிக்டா கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. சமீபத்துல பாரிஸ்ல நடந்து முடிந்த ஒலிம்பிக் போட்டியில வடகொரிய வீரர்களும் கலந்துகிட்டாங்க. அதுல டேபிள் டென்னிஸ் போட்டியில வடகொரிய வீரர்கள் ரிஜோ ஷிக் மற்றும் கிம் கும் யோங் அப்படிங்கிற இரண்டு பேர் இரட்டையர் பிரிவுல வெள்ளி பதக்கம் வென்றிருக்காங்க. அப்போ அதற்கு பிறகு தென்கொரிய வீரர்களோட மேடையில சிரித்தபடி செல்ஃபியும் எடுத்திருக்காங்க. தென்கொரிய வீரர்களோட நீ பேசக்கூடாது, பழகக்கூடாது, சிரிக்கக்கூடாது, எந்தவித தொடர்பும் இருக்கக்கூடாது அப்படின்னு கட்டுப்பாடுகளை விதிச்சுதான் வடகொரியா அவங்கள ஒலிம்பிக்கு அனுப்பியிருக்காங்க. அப்படி இருந்தும் நீ எப்படி செல்ஃபிக்கு சிரிச்சுக்கிட்டே போஸ்ட் கொடுக்கலாம் அப்படின்னு நாடு திரும்பிய அந்த ஒலிம்பிக் வீரர்களை விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்திருக்காங்களாம். அதுவும் எப்படிப்பட்ட விசாரணைனா தென்கொரியாவோட கலாச்சார பாதிப்பு எதுவும் இவங்களுடைய மனதுல தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கா, எங்க இவங்க அந்த கல்ச்சருக்கு மாறிடுவாங்களோ அப்படிங்கிற அடிப்படையில அவங்களுக்குள்ள மனதளவுல என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத விசாரிக்கக்கூடிய வகையில அவங்கள விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்திருக்காங்களாம். நாடு முழுக்க ஒலிம்பிக்ல வெற்றி பெற்று வந்தவர்களை உற்சாகமா வரவேற்கக்கூடிய இந்த சூழல்ல ஒரு செல்ஃபிக்கு சிரிச்சாங்க அப்படிங்கிறதுக்காக அவர்களுக்கு இத்தகைய கட்டுப்பாடுகளை விதித்து விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்திருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. உலக நாடுகளுமே தொடர்ந்து இதற்கு கண்டனங்களை பதிவு செஞ்சுட்டு இருக்காங்க.